எக்கா பொண்ணு மாப்பிள்ளை கிளம்பியாச்சு மண்டபத்துலேருந்து. நீங்க என்ன ஆர்த்தி தட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா என்ன? இப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறீங்களே. எல்லாம் ரெடி பண்ணியாச்சுமா, ஆர்த்தி தட்டை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் ராணியக்கா பால் பழம் கொடுக்கணும் பொண்ணு மாப்பிளைக்கு. கொஞ்சம் பால் கொஞ்சம் காய்ச்சி வச்சுக்கோங்க. பழம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. பால் பழம் காய்ச்சி கொடுக்கணும் இல்லையா? கொடுத்த உடனே சந்தியாவா அழைச்சிட்டு போயிருவாங்க. ஆமா மக்கா, எல்லாம் ரெடியா இருக்கு மக்கா. எப்படியோ ஒரு வேலையா ஒரு கல்யாணத்தை முடிச்சு விட்டாச்சு. அடுத்து தாய் கிழவிக்கு மகனுக்கு தான் கல்யாணம் பண்ணி விட்டுறணும் எப்படியாச்சும்.
ஆரம்பிச்சிட்டாடா. நம்மள உரண்டைக்கு இழுக்கணும்னா இவளுக்கு என்னமா கிடையா கிடக்க முடியாது. ஏன் ஏன் உனக்கு என்ன வெதி இல்லையா?
ஏன் தாய் கிழவி நீங்களாம் மாமியார் ஆக முடியல என்ன? இப்படியே இருக்க போறீங்களா என்ன?
ஏ அம்மா செத்த சும்மா இரம்மா.
சின்ன பொண்ணு பொண்ணு மாப்பிள்ளை வந்தாச்சு இருக்கு. பாட்டு சத்தம் கேக்குதுல? ஏக்கா பொண்ணு மாப்பிளைக்கு பால் பழம் கொடுத்தவனுக்கு அடுத்து எங்க வீட்டுக்கு தான் அழைச்சிட்டு போயிருவேன். எங்க வீட்டுல போய் பால் பழம் தான் கொடுப்பேன். ராணியக்கா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன் சரியா?
ஏம்மா பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டு செத்த ஆர்த்தி எடுக்க விடுங்கடி, அதுக்கப்புறம் எல்லாரையும் கூட்டிட்டு போகலாம். முதல்ல இங்க பால் பழம் கொடுக்கணும் சரியா? செத்த நேரம் அந்தால போய் அடங்குங்க பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டு.
இப்ப ராணியக்கா என்ன அப்படியே வாய் வாங்கி நின்னுட்டு இருக்கா? பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டு ஆர்த்தி வந்து எடுத்தா? இல்ல டாக்டருக்கும் சந்தியாவுக்கும் நான் தான் ஆர்த்தி எடுப்பேன்.
ஏ அம்மா மழை மழைன்னு பேசிக்கிட்டு இருக்காம செத்த எடுங்கடி. பொண்ணு மாப்பிள்ளை வந்து அங்கேயே ஒத்த காலே நின்னுகிட்டு இருக்கு. செத்த எடுங்க, எடுத்துட்டு உட்கார வைக்கணுமா இல்லையா?
சுத்தியாச்சு மக்கா, உள்ள போய் உட்காருங்க போங்க.
போங்க ராணியக்கா, பிள்ளைங்களுக்கு பால் பழத்தை சீக்கிரம் எடுத்து கொண்டாந்து கொடுங்க.
என்ன டாக்டர் தம்பி, இனிமே ஜாலி தான். நினைச்சபடியே நீங்க சந்தியா கல்யாணம் பண்ணிட்டீங்க. என்ன இனிமே ஜாலி தான் இல்ல?
ஏக்கா சும்மா இருங்கக்கா.
ஏய் நாலும்படி அறிவு கட்டம் இது மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. என்ன பண்ண பண்ண வேண்டியது என்ன, நீங்க பேச வேண்டியது என்ன? சரி சும்மா இருக்கிறீங்களா? கோவம் வந்துச்சுன்னா போய் மூக்கிலே குத்திடுவேன். என்ன சின்ன பொண்ணு, சும்மா ஒரு ஜாலி கண்டி தானே கேட்டேன், எதுக்கு நீ இப்படி கோவப்படுற? ஏமா ஆக வேண்டியது நிறைய வேலை இருக்கு, இப்போ இதெல்லாம் பத்தி பேசணுமா என்ன? இக்க ராணிக்கா, நீங்க மாசம் மாசம் நின்னுட்டு இருக்காம பால் பழத்தை எடுத்துட்டு வாங்க. கொடுத்துட்டு நான் எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன் பொண்ணு மாப்பிள்ளைய. அம்மா பால் பழம் எடுத்துட்டு வரமா, நீங்களோட யாராச்சும் ஒண்ணு கொடுங்க சரியா? நான் கொடுக்க கூடாதுராமா, நீங்களும் கொடுங்க. அப்ப சரி ராணியக்கா நான் கொடுக்குறேன். மடி நாலு மடி இந்தாம்மா இது கொடு. ஒரே கப் தான், ரெண்டு பேரும் ஒன்று குடிக்கணும் சரியா? நிறந்து குடிக்கணும். அப்படியாக்கா? சின்ன பொண்ணு இந்த கப்பை நான் கொடுக்குறேன். சின்ன பொண்ணு நீ எப்படி குடிக்கணும் நீ சொல்லு. சின்ன பொண்ணு எனக்கு ஒரே வெக்கமா இருக்கு பத்தியா? ஏன் நாலு முடி உனக்கு என்ன வெக்கம்? ஏ அம்மா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கணுமா என்ன? ஏன் சொல்லுன்னா சொல்லு.
அத்தே அம்மா சொன்னது காதுல விழுந்துச்சுட்ட, கொடுங்க.
ஏ அம்மா நாலு முடி ஏ, ஒரு ரெண்டு பிள்ளைக்கு அம்மா ஆயிட்டு இன்னும் தான் வெக்கம் வருவான். வெக்கம் வியாதியில போவேன் கொடுங்கண்டால. அவளே புரிஞ்சுக்கிட்டா, சின்ன பிள்ளை எல்லாம் அவளே புரிஞ்சுக்கிட்டா. இப்பதான் வெக்கம் வருவான் வெக்கம். நாலு முடிக்கு நாலு முட்டி ஆஞ்சி தள்ளி விட்டா சரி மாப்பிள்ளை மாட்டேன் சொல்லி.
தம்பி முதல்ல நீங்க குடிங்க, குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சந்தியாக்கு கொடுங்க சரியா? அரை கப்புக்கு மேல குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க.
ம் சரிங்க ஆண்டி.
சரி குடுத்துட்டு இந்தாண்ட வாங்க, அங்கேயே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காம அவங்க நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். அவங்க பேசிட்டு பையன் குடிச்சிக்கிட்டு இருப்போம்.
சரிம்மா குடிச்சுக்கிட்டு இருங்க, இந்த அளவு வாரம் எல்லாம்.
அப்படி டாக்டர் தம்பி பையன் குடிங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஆமாமாக்கா, நல்ல நேரம் நிறைய நேரம் இருக்குது சரியா? பொறுமையாக ஒன்றும் அவசரம் இல்லை, ரெண்டு பேரும் பொறுமையாக பேசிட்டு குடிங்க. இந்த அளவு கொஞ்சம் உள்ள வேலை இருக்குமா, நான் அதை பார்த்துட்டு வரேன். என்ன?
ஆ சரிங்க ஆண்டி. இந்தாம்மா சந்தியா, முதல்ல நீ குடி.
இல்லைங்க, முதல்ல நீங்கள் தான் குடிக்கணும், அப்புறம் தான் நான் குடிக்கணும். முதல்ல நீங்கள் கொஞ்சமாக குடிங்க.
இல்லைம்மா, நான் குடிச்சிட்டு கொடுத்தா வாங்கி குடிப்பியா?
ஐயோ மாமா, நமக்கு கல்யாணம் ஆயிட்டு. இனி நீங்கள் குடிச்சிட்டு கொடுத்ததை தான் நான் குடிக்கணும். நீங்கள் சாப்பிட்டுட்டு வைக்கிறத தான் நான் சாப்பிடணும், சரியா?
அப்படியா? செல்ல
குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது விரல் நகருது மோட்ச வழி தேடி. கடலலை தீ பிடித்தால் மீன்களின் கனவுகள் கலைவதில்லை. ஊர்களை தீ பிடித்தால் காதலின் கனவுகள் எரிவதில்லை. குளிருது குளிருது உயிர் குளிருது காதல்.
தம்பி, பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை, யாரும் கேட்க மாட்டாங்க. சீக்கிரம் குடி, வீட்டுக்கு போகலாம். என்ன, நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு போய் எல்லாம் பார்த்துக்கலாம். என்ன?
ஐயோ போங்க மாமா.
என்ன எல்லாம் முடிஞ்சாச்சா? என்ன தம்பி டாக்டர் சந்தியா பார்த்தது போதும், பால் ஆறிட போகுது, குடிச்சாச்சா என்ன? கிளம்பலாமா? இன்னும் பாக்கி மிச்சம் இருக்குல்ல, எங்கள் வீட்டுக்கெல்லாம் போகணும், இன்னும் நாலு மணி வீட்டுக்கெல்லாம் போகணும், எங்கே பார்த்தாலும் போயிட்டு தான் அதுக்கப்புறம் தான் உங்களை வீட்டுக்கு விடுவோம்.
ஆ அத்தை பாலெல்லாம் குடிச்சாச்சு.
அப்புறம் ரகு கிளம்பு கிளம்பலாமா? அடுத்தடுத்து போகணுமா? நீ யார் ஆயிட்டு பத்திலா?
ஏங்க அடுத்து நம்ம வீட்டுக்கு தான். அந்த பரட்டைக்கிட்ட சொல்லி பாலை காய்ச்சி சொல்லுங்க, எந்த வாரம் குடிச்சிட்டு.
ஏ சின்ன பொண்ணு, நீ முதல்ல கிளம்பு சின்ன பொண்ணு. நான் அம்மாட்ட சொன்னான்னா இப்ப என்ன ஏசுவா. நீ போய் அதெல்லாம் அடுப்பு பத்த வச்சு பாலை காய்ச்சு, இந்தால நான் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஐயோ அம்மைக்கு வக்காலத்து வாங்க தான் இருப்பான். வீட்டுக்கு வாய் நீ என்ன பண்றேன்னு பாரு.
ஏ சின்ன பொண்ணு, போ சின்ன பொண்ணு, நேரம் ஆயிட்டு.
ஐயோ போறேன் சத்த இம்மாரியா.
மதினி நீங்களும் போங்க மதினி, அடுத்து அங்கே தான் அழைச்சிட்டு வருவோம் மதினி. நீங்களும் எது பலகாரம் எது கொடுக்கணும்னா போய் செய்யுங்க, எடுத்து வைங்க மதினி. இப்போ இந்தால வந்துடுவோம். நல்ல நேரம் இல்லை பற்றியெல்லாம் நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. நல்ல நேரத்தோடு கொண்டு விடணும் மதினி, சீக்கிரம் போங்க.
ஆ செல்வா, அந்த போறேன் செல்வா, நான் எல்லாமே ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருப்பேன். நான் போய் எடுத்து கொடுக்கறதோட சரி நான் முதல்ல மேரேஜ் முடிச்சு வீட்டுக்கு போய் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தேன் செல்வா. இந்த போறேன், நீ குயிக்கா கூட்டிட்டு வந்துரு, என்ன ஓகேவா? ஏ அம்மா என்ன பரபரக்கான், எதுக்கு தான் உமா ஊம குத்தா வாயில போட்டு குத்துறா வீட்டுக்குள்ளேயே? இப்பதான் தெரியுது செல்வாக்கு நம்மளே பாடப்படுத்தலாம்.
மதனி என்ன அந்தால நின்னுட்டே இருக்கீங்க?
ஏ அம்மா போறேம்மா, சத்து ஈர செல்வா இந்த போற ராணி அக்கா சொல்லிட்டு போகும்னு.
மதனி நீ யாரும் இல்ல மதனி.
ஏ நாலு முடி சத்த நீட்டி மடக்காம சத்த போங்க, நேரம் இருக்கு.
ஏ அம்மா சத்த தள்ளுங்க, வழியை விடுங்க, நான் போறேன் தல.
கிளம்பு கிளம்பு.
ஆ இந்த கிளம்பிட்டேங்க.
ராணி அக்கா, ராணி அக்கா.
சொல்லு செல்வா.
என்ன ராணி அக்கா இது? பொண்ணு நல்லபடியா கிளம்புற நேரத்துல இப்படி இருக்கீங்களே ராணி அக்கா. நீங்க அழுதீங்கன்னா அவளும் அழுதிருவா.
ஒன்றும் இல்லைம்மா, கைக்குள்ளேயே வளர்த்துட்டேன் பத்தியா. இப்போ போறான்னு மனசே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
விடுங்க ராணி அக்கா, இங்க பக்கத்துல தானே போறா, எங்கேயுமா இருக்கா? இந்த ரெண்டே தாண்டில போய் பார்த்துட்டு வந்துடலாம், பக்கத்துலயே இருக்கு வீடு. ஏன் ராணி அக்கா அப்படி பண்றீங்க?
அம்மா அம்மா வேணாம்மா. மக்கா பார்த்து பத்திரமா போகணுண்டா மக்கா, எல்லார்ட்டையும் பொறுமையா அனுசரிச்சு போகணுமா, கோபதாபமும் பேசிக்கூடாத. அம்மா சரிங்க அம்மா. தம்பி கொஞ்சம் அவ பார்த்து பத்திரமா பார்த்துங்க தம்பி, அவ கொஞ்சம் பச்சை பிள்ளைத்தனமா பண்ணுவா, அதை பொறுமையாக பெருசுப்படுத்தாம நல்லபடியாக பார்த்துக்கம்மா.
ஆண்டி அவ என்னோட சந்தியா, நான் அவளை பத்திரமா பார்த்துப்பேன். நீங்க அதை பத்தியெல்லாம் எதுவுமே வெரி பண்ணிக்காதீங்க. அவளை நான் நல்லபடியா பார்த்துப்பேன், நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க.
சரிப்பா தம்பி, பத்திரமா போயிட்டு வாங்க.
ராணி அக்கா அங்கெல்லாம் பால் பழம் சாப்பிட்டுட்டு இந்த அளவு வந்து சொல்லிட்டு தான் போவோம் சரியா? இப்போக்கி கூட்டிட்டு போறதுனால நேரம் இல்லை பத்தியெல்லாம். பால் பழம் குடிச்சிட்டு இங்கே தான் வருவாங்க பொண்ணு மாப்பிள்ளை. வந்துட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்க. அதுக்குள்ள நீங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிருங்க.
சரி தம்பி, கொஞ்சம் நல்ல நேரத்தோட அழைச்சிட்டு அழைச்சிட்டு வாமா.
ம் சந்தியா ரகு கிளம்பலாமா? ம் அண்ணன் போலாம் அண்ணன்.
காலங்களோடும் இது கதையாகி போகும், கண்ணீர் துளியின் ஈரம் வாழும் தாயாக நீதான்.
வீடுங்க ராணியக்கா, பொண்ணா பிறந்தாலே இன்னொரு வீட்டுக்கு போய் தானேக்கா ராணியக்கா ஆகணும். வீடுங்கக்கா எங்கே இருக்கு? இந்த ரெண்டு மைல தான் இருக்கு, இங்கே தானே இருக்கு. ரெண்டு தாண்டன் தாண்டினா போய் பார்த்துட்டு வர போகிறோம். இதுக்கு ஏன்க்கா கடந்து இப்படி மனசு நோவ போட்டுக்கிட்டு இருக்கிறிய? கவலைப்படாதீங்க. நீங்கள் அவள் போகிற நேரத்தில் அழுதான்னா அவளும் கடந்து அழுவாக்கா. அழுவாதியக்கா, நல்லபடியாக போக சொல்லுங்க.
இல்லை லட்சுமி, அவளுக்கு இருக்கும்போது அந்த திட்டு திட்டுன்னு அதை நினச்சி பாதி கஷ்டமாக இருக்குல்ல. ஒரு வேலையும் பார்க்க மாட்டா லட்சுமி. தேவனியோன்னு தூங்குவா, ஏழு மணிக்கு தான் எந்திரிப்பா. அவள் இஷ்டம் போல இருந்தா. இனிமேல் போய் அங்கே என்ன பண்ண போறாலோ தெரியல. அவள் மாமியார் என்ன சொல்ல போதோ, நாத்தனார் என்ன சொல்ல போதோ. இந்த தம்பி மட்டும் தானே பார்த்துக்க போகலாம், எந்த மாதிரி பண்ண போகிறோளோ தெரியல நம்ம பிள்ளைய. அதை நினச்சி பாதி கஷ்டமாக இருக்குது. என்னதான் அடித்து அடித்து தூக்கி போட்டு அடித்து அவளை வேலை சொல்லி கொடுத்தாலும் அந்த பிள்ளை கேட்டுக்கிச்சா பத்தியா? ஒன்றும் கேட்டுக்கல. இப்போ என்ன பண்ண போதோ அதை நினச்சி ஒரு பயமாக இருக்குது. கைக்குள்ளையும் கால்குள்ளையும் போட்டு வளர்த்துட்டு பத்தியா, இப்போ அங்கே போக போகுது, அதை நினச்சி ஒரு பாடு கஷ்டமாக இருக்குது.
விடுங்க ராணி அக்கா, அங்கெல்லாம் போயிட்டானா அதெல்லாம் பழவி போயிடும். உன் மாமியா நாத்தனாரா இருக்கு பத்தியா, அதெல்லாம் சொல்லி கொடுப்போக்கா. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. இனிமே தானே பக்குவப்படும் பிள்ளைவா. இனி இங்கே இருந்துட்டு வா, அதுவ பாட்டுக்கு அதுவ போக்கில் வளர்ந்துட்டு வா. இனிமே மாமியார் மாமனார் நாத்தனார்னு போயிட்டு பத்தியா, அது பாட்டுக்கு எல்லா வேலையும் புரிஞ்சுப்பாக்கா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. வீட்டுக்கு வரும்போது இன்னும் என்னம்மா செய்யணும் ஏது பண்ணணும்னு இங்கே கிடக்கிற வேலையில இழுத்து போட்டுக்கிட்டு பாப்பாக்கா. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்தா இருக்கு, பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம்.
என்ன பண்ணுவாளோ தெரியலமா, அதை நினச்சிதான் எனக்கு ஒரே கவலையா இருக்கு பார்த்துக்க. கைக்குள்ளேயே வளர்த்துட்டேன், ஒன்றுமே பண்ண வேணாம் ஒன்றுமே பண்ண வேணாம், ஃபுல்லாக கஷ்டப்படுவா கஷ்டப்படுவா கஷ்டப்படுவான்னு ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல.
விடுங்கக்கா, பார்த்துக்கலாம். சின்ன பிள்ளை தானே, அவ மாமியாவும் புரிஞ்சுக்கும். விடுங்க, பைய பைய கற்றுப்பான். வாங்கம்மா சந்தியா, நல்லா இருக்கியா? தம்பி நல்லா இருக்கீங்களா தம்பி? ஆ நல்லா இருக்கா ஆண்டி.
நல்லா இருக்கோம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மக்கா. மாப்பிள்ளை ரொம்ப அழகா இருக்காங்க, பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கு, நல்லா வட்ட மூஞ்சா நல்லா இருக்கு பத்துக்க.
ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
அம்மாடி உட்காருங்கம்மா, ஏம்மா நின்றுட்டே இருக்கீங்க? இது உங்க வீடு மாதிரி, உட்காருங்கடாம்மா.
வர்க்கீசம்மா, நேரம் இல்ல வர்க்கீசம்மா, என்ன பண்ணுது சின்ன பொண்ணு? நேரம் ஆயிட்டு பத்தியில நல்ல நேரத்தோட அனுப்பி வைக்கணும். ஏ சின்ன பொண்ணு,
தம்பி இந்தாங்க தம்பி குடிங்க. அது ஒரு லூசு, அப்படிதான் கத்திக்கிட்டு கிடக்கும் என் மாமியார் கிழவி, அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
ஏக்கா அவங்க காதுல விழுந்துற போகுதுக்கா, அப்படி பேசாதீங்க.
ஏ அதெல்லாம் விடுடே, நான் பாத்துக்கிறேன், நீங்க முதல்ல குடிங்க.
என்னக்கா இங்கேயும் ஒரே கப்பா?
ஆமாடே, பால் பழம்லாம் அப்படிதான் இருக்கும். நீ குடிச்சிட்டு அது சந்தியாக்கு கொடு, சரியா?
ஏக்கா அங்க குடிச்சதே ஃபுல்லா இருக்கு, இங்கேயுமா?
ஏ குடிடே, இன்னும் இருக்கு, இன்னும் நாலு மணி வீட்டுக்கெல்லாம் போகணும் இல்லையா? ஸ்பெஷலாக உனக்கு கவனிச்சு வச்சிருக்கோம், குடிடே. இரு உட்காருங்க, வந்ததுலேருந்து நின்றுக்கிட்டே இருக்கியே. இந்த கிழவி ஒன்று குறுக்கடை கிழவி வந்தவள உட்கார சொல்லுதா, மல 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 பேசிக்கிட்டே தான் இருக்கும் தவிர உட்கார சொல்லாது.
சிஸ்டர் எங்களுக்கு நேரம் ஆயிட்டு சிஸ்டர்.
ஏ தொப்பி மண்டக்காரா, உமா கிட்ட சொல்லி ஊமை குத்த குத்தணும். நீ வந்தா உட்கார சொல்லி கொடுக்க சொல்லுவோம்னு நினைக்கிறது இல்லை, நின்றுக்கிட்டே பறக்கிறது காத்தோட. வாசப்படிட்டே நின்று தான் நானே கொண்டாந்து கொடுத்துருப்பேன், குடிச்சு கிளம்பிருக்கலாம்.
என்ன சிஸ்டர் நீங்க மனம் பண்ணுக்கிறது எனக்கு காதுல உழுவல. நீங்க தான் அங்க நேரம் ஆக்கிட்டீங்களே சிஸ்டர், அதனால தான் இப்படி பறக்க வேண்டியதா இருக்கு. என்ன இருந்தாலும் ரகு தம்பி வீட்டில் கொண்டு போய் நேரத்தோட நல்ல நேரத்தோட வீட்டுக்கு போகணும் பார்த்தீங்களா, அதனால தான் இவ்வளோ பரபரக்கிறேன். நீங்கள் அதுக்கப்புறம் சந்தியாவை கூப்பிட்டுட்டு வந்து பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருக்கு விருந்து வச்சு நீங்கள் தாராளமாக எப்போ வேணாலும் அனுப்புங்க. ஆற அமர உட்காந்துருந்து எப்போ வேணாலும் அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போக்கி நல்ல நேரத்தோட போகணும், ஓகேவா சிஸ்டர்? கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க.
ஆ ஓகே ஓகே, எனக்கு நல்லா புரியுது புரியுது.
அக்கா அப்போ சரிக்கா, நாங்கள் கிளம்புறோம்.
அத்தை நாங்கள் கிளம்புறோம் அத்தை, நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வாங்க.
அப்படியெல்லாம் அழுவாத மக்கா, சோகமெல்லாம் இருக்காத. இந்த இருக்கு வீடு, எங்கேருந்து நீ ஒரு ஃபோன் பண்ணினா போதும் எகிரி குதித்து குதிச்சு அங்கேருந்து வந்துடுவேன். இதுக்கு மக்கா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்க? ஆ? கவலைப்படாத மக்கா, ம் சொல்லு, அங்கேருந்து எகிரி குதிச்சு தூக்கிட்டு வந்துடுவேன் உன்னை இங்கே. இதுக்கு ஏம்மா அழுதுகிட்டு இருக்க? இந்த இருக்கு பக்கத்துலயே. என்ன டாக்டர் தம்பி விடுவி இல்லை?
எக்கா விடாம எப்போ வேணாலும் கூட்டிட்டு போகலாம்க்கா, எப்போ வேணாலும் கொண்டாந்து விடலாம்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ டாக்டர் தம்பி எல்லாம் கரெக்டாக பிடிச்சி தான் வச்சிருக்கீங்க. Okay okay.
ஏ சின்ன பொண்ணு மச மசன்னு பேசிக்கிட்டு இருக்காது சின்ன பொண்ணு, நேரம் ஆயிட்டு.
அம்மா அப்புறம் கிளம்புறோம், ம், பார்த்து இருங்க.
ஆமாம்மா கிளம்புறோம், பத்திரமா இருங்க.
சரிடே, பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க சரியா?